தற்போது காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தோழர் விஜயகிருஷ்ணா. விஜயகிருஷ்ணா சார், நான் ரமேஷ் சார்கிட்ட கேட்டேன், இப்படி ஆர்எஸ்எஸ் போன்ற ஒரு அமைப்புகள் உயர் பதவியை அலங்கரிப்பது சரியா நான் கேள்வி கேட்டேன். இப்போ அவர் அதுக்கு பதில் சொன்னார். இப்போ நீங்கள் உங்கள் ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாரு, சித்தாந்த போர் சித்தாந்த போர்னு இன்னைக்கு அவருடைய எக்ஸ்தல பதிவுலையும் கூட அதான் பதிவு செய்திருக்காரு. அதைத்தான் நான் அப்படியே சொன்னேன், டிமினைஸ்டு. இப்போ நான் இப்போ என்ன கேட்டது, அப்படி என்றால் தமிழ்நாட்டில் திமுக வந்திருக்கிறது, அது பெரியாருடைய ஐடியாலஜி தானே. ஒவ்வொரு ஊரில் ஒரு ஐடியாலஜி இருக்கத்தானே செய்யும். அதெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடாது. எந்த மனிதனும் ஒரு பொலிட்டீஷியன் பவருக்கான ஐடியாலஜி தேடி தான் போவான். பவர் இல்லைன்னா பிரச்சனையை he will create, உருவாக்குவான், கண்டிப்பாக உருவாக்குவான்.
இல்லை, அவர் சொல்கிறது வந்து அவர் அவர் சொல்கிறது bjp க்கு பொருந்தும். ஏன்னா வெறும் அற வெறும் அதிகாரத்தையும் பவரையுமே நோக்கி செயல்படுற கட்சி bjp. இன்னொரு விஷயம் நான் சொல்ல வரேன், ஃபாசிசமும் ஒரு ஐடியாலஜி தான், நாசிசமும் ஒரு ஐடியாலஜி தான். ஐடியாலஜியை நீங்கள் அதுக்காக இங்கே இருக்கிற பெரியாரிச பெரிய பெரியாரிசத்தையும் நீங்கள் இந்துத்துவாவையும் கம்பேர் பண்ண முடியாது. அதாவது வந்து எல்லா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ஒரு ஐடியாலஜியை நோக்கி செ செயல்படுவாங்க.
ஒரு விஷயம், let us know something, given account of fascism, fascist.
புரியல.
பாசிசத்திற்கு சரியான தமிழ் அர்த்தம் என்ன?
அதாவது ஃபாசிசத்துக்கு சரியான பாசிசம் வந்து இப்போ
இல்ல எல்லாரும் சொல்றாங்க மேடம் பாசிச அரசாங்கம். நான் கேட்கிறேன், பாசிசம் என்றால் என்ன?
இல்லை, பாசிசம்ன்றதான் இல்லை இல்லை அதுதான்
பாசிசம் பாசிசம் நாசிசத்துக்கு சொல்ல முடியும். பாசிசம்னா என்ன?
இல்லை, பாசிசம் வந்து இத்தாலியில் பெனிட்டோ முசோலினால உருவாக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். சரி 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 பாசிசம்னா என்னன்னா, அதாவது இது பாப்புலிஸ்ட்னு ஒரு வார்த்தை இங்கிலீஷில் சொல்லுவாங்க.
நான் அதெல்லாம் சொல்லல. பாசிசத்துக்கு அர்த்தம் என்ன? நோ பாப்புலிஸ்டிக்.
சரி சரிங்களா? ஏதாவது என்னன்னா மக்கள் பிரச்சனையை பற்றி அது வந்து இப்போ ஒரு பெரிய லெவல்லே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இல்ல நான் நினைக்கிறேன் பாசிசம் என்பது சரியான அர்த்தம் தான் சொல்வதை பிறர் கேட்க வேண்டும், தனது கருத்தை திணிப்பது தான்.
ம் இல்லை, க கருத்தை திணிப்பது, அதிகாரத்தை சூறையாடுவது, பொருளாதாரத்தை சூறையாடுவதும் பாசிசம்.
இல்ல அப்படிலாம் இல்லையே, அப்படியா?
இல்லை, பாசிசத்தில் பொருளாதாரத்தை சூறையாடுவாங்க. எக்க அதாவது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய மேதை ஒன்று சொல்லுவார், எக்கனாமிக்ஸ் is சரிங்களா, politics is the utmost கான்ட்ரன் concentration of எக்கனாமிக்ஸ்லாம் சொல்லுவாங்க.
சரி சொல்லுங்க, நீங்க பேசுங்க, உங்க கருத்தை பேசுங்க.
சரிங்களா? நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு வகையில் பொருளாதாரத்துக்குடைய தொடர்புடையதாகும். அதாவது என்னன்னா இந்த அரசியல் அதிகாரத்தை மட்டுமே நோக்கி செயல்படுவாங்க. இந்த அதிகாரம் எப்படின்னா, இந்த அதிகாரம் வெறும் பெரு பெரும் முதலாளிகளுக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வான சமுதாயம். இந்த ஏற்றத்தாழ்வு தாழ்வான சமுதாயம் எப்படி உருவாகும்னா, பொருளா இப்போ ஒரு ஒரு நாடுகளில் பொருளாதாரத்தின் அடிப்படையில் இருக்கும். இந்தியாவில் என்னன்னா, இங்கே கா இவங்க வந்து இந்த மனுஸ்மிருதின்ற பேரில் வர்ண அடிப்படை, ஜாதி அடிப்படையிலுமே ஒரு ஏற்ற தாழ்வு தாழ்வான சமுதாயத்தை உருவாக்குறது தான் bjp யோட மனுஸ்மிருதி. சரிங்களா? மனுவாதத்தோட இதுதான் இந்த நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஐடியாலஜிக்கல் வார். இந்த ஐடியாலஜிக்கல் பேட்டில்ன்றது இதுதான். bjp யும் ஆர்எஸ்எஸும் மனுஸ்மிருதியை எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் ஒரு சமுதாயம் ஏற்றத்தாழ்வோடு அமைக்கப்பட வேண்டும் சொல்றது. காங்கிரஸ் வந்து on the basis of constitution constitution of நம்ம கான்ஸ்டியூஷனோட பிரியாம்பிள் இருக்க மாதிரி liberty, equality, fraternity and democratic பிரின்சிபல்ஸில் இருக்கணும்னு நினைக்கிறது. இந்த இரு சித்தாந்தத்துக்கான போர் தான் என்னன்னா, இந்த இப்போ வந்திருக்க இந்த வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனோட ரிசல்ட்ஸ் வந்து bjp க்கு அரித்மெட்டிக்காக ஒரு விக்டரியை கொடுத்தாலும் பொலிட்டிக்கலி அண்ட் மாரலி ஒரு டிஃபீட்டை தான் கொடுத்துருக்கு. இந்த அதாவது இந்த பொலிட்டிக்கல் அண்ட் மாரல் டிஃபீட் வந்து ஒரு கண்டினியூஸ் நெக்ஸஸாக நடக்குது.
அது நம்ம இவர் உங்க ஜெயராம் ரமேஷ்
ரெண்டாயிரத்தி அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷனில் சார் சோபாருன்னு கிளைம் பண்ணாங்க, சரிங்களா? ஆனால் என்னன்னா அன்னைக்கே இவங்களுக்கு ஒரு மாரல் டிஃபீட் தான். இவங்க வந்து அது அதுவும் இப்போ இந்த ஓட் சோரி கேம்பெயின் மூலயமா என்னென்ன உள்ள நடந்திருக்குன்னு பல விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆலந்த் கான்ஸ்டியூன்சி, இது I I mean this is connected to two thousand twenty three Karnataka election, சரிங்களா? அதில் ஆலந்துன்ற ஒரு கான்ஸ்டியூன்சியில் ஃபார்ம் செவன் எப்படி மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆமாம் எப்படி இருக்காங்கன்னு இது எல்லாமே நடக்குது.
இப்போ நேற்று வந்த செய்தி.
அதாவது வந்து ஒரு ஜனநாயகத்தையும் ஜனநாயகத்தினான அடிப்படை நாதம், அதாவது வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளி டிபேட்டில், by parliamentary democracy we mean அப்படி டு ஸ்டார்ட் பண்ணி அவர் சொல்றாரு, இந்த one person one man one vote one value, இதுதான் நம்ம ஜனநாயகத்தோட பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியோட அடிப்படைனே. இன்னைக்கு என்னன்னா இந்த டிஸ்டார்டட் எலெக்ஷன்ஸ் மூலயமா இந்த பாராளுமன்ற ஜனநாயகத்தை நீ குழி தோண்டி புதைக்கிறாங்க. இந்த இந்த விஷயங்களை நாங்கள் எடுத்து முன் வச்சு பண்ணோம், சரிங்களா? அதுக்கான வெற்றி, சரிங்களா? எலக்ட்ராலா அரித்மெட்டிக்கா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் உங்களுக்கு வெற்றி வந்திருக்கலாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு ஒரு மாரல் டிஃபீட் தான். அது வந்து இந்தியா கூட்டணி கிடைச்ச வெற்றி. அதுக்கப்புறமேட்டு இன்னைக்கு நடந்திருக்க இந்த விஷயம் தான். ஸ்டார்டிங்லேயே பாண்டியன் சார்லாம் இந்த டேட்டாஸ்லாம் சொல்லிட்டாங்க. நான் அது திரும்பி அதை ரிப்பீட் பண்ணுவேன். நான் ஏன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஆமாம் ஆமாம் அது டிக்ளேர் ஆயிடுச்சு.
சரி, அது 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 பிரச்சனை அல்ல, அது முடிஞ்சது, டெக்ளேர் ஆயிட்டு. ஆ
இன்னொன்று இவர் ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷன் வச்சார்.
சரி,
ஏன்னா ஜெயராம் ரமேஷ் அவர்கள் நேற்றே கிளியராக சொல்லிட்டாரு, we expected three fifty, அதாவது வந்து hundred percent turn out three fifteen votes, சரிங்களா? பதினஞ்சு ஓட்டு இவங்க இது இன்வேலிடுன்னு பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே இவங்க இவங்களோட இந்த மாரல் டிஃபீட்டை வந்து முட்டு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி சும்மா கிராஸ் ஓட்டிங்கன்ற
முடிஞ்சது. இல்லை, நான் நான் கேட்குறேன், நீங்கள் மாரல் டிஃபீட்டுன்னு சொன்னால் இப்போது பொலிட்டிக்கலி மாரலி அந்த வார்த்தையை கரெக்டாக புரிச்சு சொல்லுங்க.
ம் ம் ம்
எந்த அடிப்படையில் பொலிட்டிக்கலியே விட்டுருங்க, மாரலாக என்ன தோல்வியை பாஜக சந்திச்சிருக்கிறது,
ம் இல்லை மாரலாக, அதான் இந்த மாரலிட்டியை நீங்கள் எங்கே கண் கண் நீங்கள் சிங்க் பண்ண முடியும்னா கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டி, Political morality, ideological morality, சரிங்களா?
எப்படி? right.
இந்த மொராலிட்டி கூட தான் நீங்கள் கே இதை கனெக்ட் பண்ண முடியும். இது அதாவது வந்து என்னன்னா இந்த மொராலிட்டி, நீங்கள் ஒரு மொராலிட்டியை வச்சு இந்த ஆன்டி கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டியில் நீங்கள் ஒரு ஒரு பயாஸ்டு ஐடியாலஜிக்கல் ஒரு ஒரு ஹைரார்கிக்கல் பேஸ்ட் ஐடியாலஜி மூலியமா நீங்கள் செயல்படுறீங்க.
வரேன் ரமேஷ் சார் வரேன்.
அது கண்டினியூஸாக ரிஜெக்ட் ஆகிட்டே வருது. இது எல்லா இடங்களும்
அதுக்கு அதுக்கு அது கொஞ்சம் உதாரணம் சொல்லுங்களேன். ரிஜெக்ட் ஆகிட்டு வர்றது பொதுவாக சொல்லாதீங்க.
ம்
எந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு tremendous effect on society, can you find out any example?
இல்லை first இல்லை இது இதை இதை எப்படி நம்ம அணுகலாம்னா, நீங்கள் ஒன்று எலக்ட்ரல் அரித்மெட்டிக்ஸ், சரிங்களா? இன்னொன்று ஒன்று policy policy matters, external affairs, அது இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் அணுகலாம், சரிங்களா?
Policy, right. வாரேன்.
அரித்மெட்டிக்கலாக நீங்கள் சார்சோ பாருன்னு கிளைம் பண்ணீங்க, உங்களோட சோ கால்டு கன்ஸ்ட்ரக்டடு.
ஓ இல்லை, நான் நான் இப்போ சொல்கிறது சாக்கோபாரம் ஒரு வருஷம் போயிட்டு சார்சோ பாரு ஒரு வருஷம் ஆயிட்டு, இப்போ நீங்கள் அந்த ஓட்சோரேன்னு ஒன்று சொல்லிட்டு திடீரீங்களே, ஆ ஓட்சோரே ஓட்சோரி தானே,
இல்லை, நான் சார்சோ பாரு ஒரு வருஷம் போயிடுச்சு. ஆ, இந்த ஓட்சோறு சொல்கிறோம்ல, ஓட்சோரி இருக்குல்ல, ஓட்சோரி, சரிங்களா? இந்த ஓட்சோரி இன்னைக்கு அதான் சொல்கிறேன் பாருங்க, இது எல்லாமே ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போசர் எக்ஸ்போ எக்ஸ்போஸ் பண்ணுது, ஒரு மிகப்பெரிய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணுது. அதாவது இன்னைக்கு வந்திருக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் என்ன சொன்னோம், இந்த ஓட்சோரியில் பீகார் எஸ்ஐஆர் பண்ணுறீங்க, நீங்கள் அதை பண்ணக்கூடாது, அது வந்து மக்கள் அதாவது அறுபத்தஞ்சு லட்சம் பேரை எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஒரு பதினோரு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, அந்த பதினோரு டாக்குமெண்ட்ஸில் ஆறு documents irrelevant irrelevant or negligible, ஆறு டாக்குமெண்ட்ஸ் பொருத்தம் இல்லாத.
பொருத்தம் இல்லாது.
இதை நான் விஜய் கிருஷ்ணா மட்டும் சொல்லலை, பெரிய கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸு, இந்த எலக்ட்ரல் அஃபேர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ், இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அந்த இந்த இந்த முறையில் நீங்கள் பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா? இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க பன்னெண்டாவது டாக்குமெண்ட்டை ஆதாரம் நீங்க சேர்க்கணும்னு இன்னைக்கு வந்திருக்கா?
Supreme Court head of the judiciary given correct direction to the people of Bihar.
ம் ஆமா,
Why not? இவங்க ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்காங்க? மறுபடியும் என்ன பிரச்சனை?
அதுதான் அதுதான் சொல்றேன்ல சார்.
ஆ
சார் இந்த முதல்ல இந்த இந்த ஒன் இந்த one person one vote one value சொன்னோம் பார்த்தீங்களா? இதுல எல்லாம் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்ட்டை விட்டுருங்க. இந்த ஒன் வேல்யூன்னு ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? ஒன் வேல்யூ என்னது? ஈக்குவாலிட்டி. அம்பேத்கர் என்ன சொல்றாரு, இந்தியாவோட நம்மளுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் ஈக்குவாலிட்டி, பொலிட்டிக்கல் ஈக்குவாலிட்டி, அரசியல் சமத்துவம். அதாவது நீங்களும் நானும் வேற நிறத்தில் இருக்கலாம், நீங்களும் நானும் வேற ஜாதியில இருக்கலாம், நீங்களும் நானும் வேற மதத்தில் இருக்கலாம், நீங்களும் நானும் வேற மொழியில பேசலாம். ஆனா எல்லாரும் இந்த நாட்டிலையும் இந்த அரசியல் சட்ட அரசியலமைப்பு சட்டத்தின்படி எல்லாரும் சமம், சரிங்களா? இந்த எல்லாரும் சமம்ன்ற விஷயத்தை ஏத்துக்க முடியாத ஒரு கட்சி எதுனா bjp. இந்த எல்லாரும் சமம், இந்த ஒன் வேல்யூன்னு இருக்கு பாத்தீங்களா, எல்லாரும் ஒரு மதிப்புடையவர்கள்ன்றத என்னைக்குமே ஏத்துக்காத ஒரு சித்தாந்தத்தை உடையவங்க யாருன்னா ஆர்எஸ்எஸ்.
இருங்க வாரேன். ரொம்ப நன்றி.
இல்ல இல்ல இதெல்லாம் பொத்தாம் பொதுவா நீங்க வாய் சார், நீங்க
இது
பொத்தாம்பதுலாம் கிடையாது, அதுதான் உண்மை.
கிளாஸ் காட்டுங்க சார். நீங்க நீங்க
அந்த இதை
இல்லை இல்லை
ஒரு இல்ல இல்ல நான் நான் நீங்க
படிங்க, அந்த இதை படிங்க. நான் படிச்சுட்டதுக்கு அப்புறம் தான் நான் சொல்றேன்
இல்லை
இல்ல இல்ல
சார்.
சரவண இல்ல விஜயகிருஷ்ணா
நான் உங்களுக்கு நான் அனுப்புறேன், அதை படி.
இல்ல இல்ல நீங்க ஒரு விஷயத்தை கிளைம் வைக்கிறீங்கன்னா, ஒரு பொது தளத்துல வைக்கிறீங்கன்னா நீங்க அதை ப்ராப்பரா வைக்கணும்.
இல்ல இல்ல, அது ஏன் ரிஜெக்ட்? இது இந்த இந்த அடிப்படையில தான் வந்து ரிஜெக்ட் ஆகுது.
இந்த நீங்க இல்ல இல்ல நாங்க ஒரு விஷயத்தை கிளைம் வைக்கிறோம்னா அது ப்ராப்பரா அதெல்லாம் எங்க
மைனாரிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதான்
இப்போ இல்ல
சொல்லிருக்காங்க, எங்க சொல்லிருக்காங்க சார்?
இருக்கு. நீங்க நான்
இவங்க சொன்ன மாதிரிலாம் அதெல்லாம் ஒண்ணுமே எங்க சொல்லிருக்காங்க? அதாவது வந்து ஒரு பில்லுல ஆயிரம் கருத்து இருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம்.
இருங்க சார், நான் சொல்லி முடிச்சேன்
இவங்க சொல்ற மாதிரிலாம் வந்து எங்குமே எங்க சொல்லியிருக்காங்க? நீங்க வந்து அதாவது அவரும் சரி இவரும் சொல்றாரு, ஒரு பொது தளத்துல வேகா சொல்லுன்றீங்க.
ரமேஷ் சார் என்ன சொன்னார்னா, இல்லை நல்ல கவனிங்க, கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார்கள்.
ம் அதுதான் சார் கொண்டு வரதுக்கு முயற்சி, அதாவது வந்து கொண் ஆ கண்டிப்பா கொண்டு வரதுக்கு முயற்சி செஞ்சாங்க.
அது அதுக்கு இந்த வார்த்தை ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்கு. ஆ ஆ ஆ
இவங்க ஒன்று சொல்றாங்க, நீங்க சொ நீங்க ஒரு கிளைம் சொல்றீங்க பாத்தீங்களா?
ஆ ம்
இந்த கிளைமை நீங்க எப்படி சப்ஸ்டான்ஷியேட் பண்றீங்க?
சார். நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அது படிங்க.
சரி
எனக்கு அனுப்பலாம் இல்ல, நீங்க எனக்கு அனுப்பலாம் சார்.
உங்களுக்கு நான் will I will sir நீங்க அது அந்த இதை வந்த விவாதத்தினுடைய அந்த டென் பாயிண்ட் சார்ட்டாவே இருக்கு, இருங்க.
அந்த பில்லு அதெல்லாம் இருங்க இருங்க சார், என்ன சொன்னாங்க, யார் என்ன சொன்னாங்க சொல்லுங்க. ஒரு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுங்க. நீங்க சொல்றத எவிடன்ஸோட சப்ஸ்டான்ஷியேட் பண்ண. உங்க உங்களுக்கு வந்து உங்க மனமோட போக்குலலாம் நீங்க சார், அதாவது வேற வேற கிளைமே கூடாது சார்.
அதுதான் சார் ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை வீக் பண்ணுன்னு தானே சொல்றாங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ சார், அதாவது ரிலீஜியஸ் டாமினன்ஸ் அங்க கொண்டு வராங்க சார்.
இல்ல இல்ல நீங்க வந்து இல்ல ஒரு தவறான கருத்து கருத்தை ஒரு மேனிபுலேட்டட் ட்ரூத்தா ஒரு பொது தளத்துல பரப்புறதை கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது.
கொஞ்சம் இருங்க,
அது வந்து இவங்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன், நிறைய விஷயங்களை வந்து சப்ஸ்டான்ஷியேட் பண்ணாம, அதாவது மேனிப்புலேட்டடா நீங்க ஒரு விஷயத்த வந்து உங்க மனம் போன போக்குல ஒரு பொது தளத்துல சொல்றது கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது.
மூன்று நிமிடம் தான் உங்களுக்கு சொல்லக்கூடாது.
அதுவும் நீங்க ஒரு விஷயத்த, ஒரு சென்சிட்டிவான விஷயத்த பேசும்போது ஏத்துக்கவே முடியாது. இன்னொன்னு, அவர் பேசும்போது சரவண பெருமாள் சார் ஒரு விஷயம் சொன்னார் பேசும்போது, ஃபாசிசம் யூனிட்டின்னு சொன்னாங்க. சார், எனிமிட்டிக்கும் யூனிட்டிக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க சார். இது ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன். ஃபாசிசமும் நாசிசமும் எனிமிட்டியை பரப்புனாங்க, சரிங்களா? அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் வெ வெறுப்பை பகையை பரப்புனாங்க.
அதாவது வெறுப்பை, பகையை,
மனித சமுதாயத்தில் ஒரு கோரமான ஒரு ஒரு ரொம்ப கோரமான ஒரு காலகட்டத்தை கட்டமைச்சாங்க. அதை போய்
they they were propose animosity.
Animosity அவங்க அது அது அதை எக்ஸிக்யூட் பண்ண கண்டிப்பா நூற்றுக்கு நூறு.
Correct தானே?
அதுவும் அவங்க பண்ண எக்ஸிக்யூட் பண்ண விதங்கள்லாம் இன்ஹியூமன் இன்ஹியூமன்.
எஸ்,
அதை வந்து நீங்கள் யூனிட்டின்ற ஒரு வார்த்தை யூனிட்டின்ற ஒரு வார்த்தை ஒரு மிகப்பெரிய எவ்வளோ ஒரு ஆழமான வார்த்தை, அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே நீங்கள் சொல்கிறது ஏற்றுக்கவே முடியாது. இன்னொன்று, இந்த சித்தாந்த போர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சித்தாந்த போர் கண்டினியூஸாக கடந்துட்டே இருக்கு. அதாவது இவங்க, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இவங்களோட மிகப்பெரிய எதிரி எதிரி யாருன்னா அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டம் ஒரு விஷயத்த சொல்லுதுல, அரசியல் சமத்துவம்னு. அண்ணல் அம்பேத்கர் சொல்றதும் அதுதான். இங்க இருக்கிற இந்த உங்களுக்கு இரு நம்மளுக்கு இங்க இந்திய சமுதாயத்துல பல நூற்றாண்டுகள் மறுக்கப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு நம்மளுக்கு அரசியல் சமத்துவம், அரசியலமைப்பு கொடுத்தது என்னன்னா அரசியல் சமத்துவம். இந்த இதுதான் உங்களுக்கான மிகப்பெரிய ஆயுதம். இந்த ஆயுதத்தை வச்சுதான் நீங்க சமூக சமத்துவத்தையும் பொருளாதார சமத்துவத்தையும் அடைய முடியும். இந்த சமத்துவத்தை நீங்க அடைஞ்சிடக்கூடாது, நம்மள மாதிரி சாதாரண மக்கள் இந்த சமத்துவத்துக்குள்ள போயிடக்கூடாது, இங்க வந்து ஒன் வேல்யூ கிரியேட் ஆயிடக்கூடாதுன்றதுல ஆர்எஸ்எஸ் ரொம்ப கிளியரா இருக்கு. இன்னொன்னு ஒண்ணு இவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அன்டிமிஷ்டு டிமினிஷ்டு அன்டிமினிஷ்ட் என்னன்னா இந்த ideological battle is being fuelled.
அன்டிமினிஷ்டு. Yes.
We are, அதாவது இவங்க நினைச்சாங்க இங்க ஒண்ணுமே இல்லை, அப்படியே நமக்கு பவரை கேப்சர் பண்ணிடலாம். நம்ம இவர் சொன்னார்ல, பவரை கேப்சர் பண்ணி உங்க ஐடியாலஜியை எஸ்டாப்ளிஷ் பண்ணிடலாம்னு இவங்க நினைச்சாங்க. ஆனா இங்க இங்க அதுக்கு உண்மை கிடையாது. இங்க நடக்கிறது என்னன்னா, இவர் சொன்னார், நம்ம ரமேஷ் சேதுராமன் சார் ஃபர்ஸ்ட் பேசும்போது ஒரு கிளைம் வச்சாரு, பவர் தான். ஆனா எங்க தலைவர் ராகுல் காந்தி பல இடங்கள்ல கிளியரா சொல்லியிருக்காரு.
ஆனா அவர் வந்து ஒரு கட்சி சொல்லலை, அவர் பொதுவாக சொன்னார்.
ம் இல்ல இல்ல அவர் பொதுவாக நான் நான் அவர் பொதுவாக சொன்னாரு. அதாவது எங்க தலைவர் ராகுல் காந்தி ஒரு விஷயத்த பல இடங்கள்ல ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் என்ற கட்சி வெறும் அதாவது வெறும் கவர்மெண்ட் அமைக்கணும், வெறும் வந்து ஒரு பவரை கேப்சர் பண்ணணுன்ற இலக்கை மட்டும் நம்ம நோக்கி செயல்படல. ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை உண்டு பண்றது தான் காங்கிரஸ் கட்சி. அதை நோக்கி தான் நாங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்கோம்.
சிறப்பு, நிறைய பேசுவோம்.
இன்னொன்று இந்த இந்த கண்டிப்பா அதுவும் இந்த ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த மார்ஜின் இருக்கு பாத்தீங்களா, இவங்க சொல்ற மாதிரி இதுவே இந்த மார்ஜினே speaks the truth.
ஆமா
Thank you. Debate நடந்திருக்கு சார்.
இது மட்டும் இல்ல, அதனால bjp மட்டும் இல்ல, அதாவது
இவங்க சொல்ற
சார்,
தம்பி தம்பி
சார் சார்
கொஞ்சம் நீங்க பாருங்க.
முழுவதுமா படிச்சுட்டு இது இன்னொரு விவாதம் வச்சுப்போம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், அப்படியே சொல்லுங்க சார்.
பட் உங்களோட இதுக்காக சொல்றேன், உங்களோட நாலேஜுக்காக சொல்றேன்.
இல்ல அது
சார் நன்றி.
அதனால
நான் சொல்றேன், எனக்கு அந்த பில்லை பத்தி தெரியும், நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன்.
நீங்க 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 என்ன பண்ணுங்க, அவர் சொன்னதுல கம்யூனல் ரயட்ஸா வயலன்ஸ்?
ம் சார், அந்த பில்லுல என்ன சொல்லுவாங்கன்னா sir, அதாவது எந்த ஒரு கலவரத்துலயும் இந்த ஸ்டேட் இருக்கு பாத்தீங்களா,
Communal violence bill.
ஆமா,
ஸ்டேட் பயாஸ்டா செலவு செயல்படக்கூடாதுன்றது தான் அந்த பில்லுல வந்திருக்கு.
சரி,
அதாவது இந்தியாவில் நடந்த பல கலவரங்கள்ல வந்து அரசு ஒரு சார்பாலாம் போயிருக்கு, அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்றத வச்சுதான் பண்ணாங்களே தவிர, அதனால தான் நான் எனக்கு நீங்க கிளாஸ் சொல்லுங்க, நீங்க ஒரு விஷயம் எந்த கிளாஸ் சொல்றீங்க நீங்க சொல்லுங்க அப்படின்றது
இல்ல அப்படி சொல்லலாம், நம்ம பேசலாம். நம்ம மொராதாபாத் கலவரம், பாகல்பூர் கவர கலவரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சீக்குக்கு எதிரான கலவரம், குஜராத் கலவரம் எல்லாத்தையும் பேசணும்.
கண்டி அதுதான்.
I have a lot of sources. Today's இன்னைக்கு உள்ள டைம் இல்லை. Let us discuss about that next time.